குருநாதர் சித்துயோகியாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்பொழுது மிதுன ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். ராசிநாதன் 11இல் உச்ச சுக்கிரனோடு பெரும்பாலான நாட்கள் இருப்பதால் வங்கி கணக்கு, எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களுக்கு இது ஒரு ஏற்றமான மாதமாகவே இருக்கும். ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்திருப்பதால் புதாதித்ய யோகம் ஏற்பட்டு கல்வியில் இருக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கும் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்கும். புதன் சம்பந்தப்பட்ட தொழில், எழுத்து தொழில், செவ்வாயோடு சேர்ந்திருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவே இருக்கும். இளைய பருவத்தினர் மிதுன ராசிக்காரர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளில் அஷ்டம சனியில் திருமணத்தில் பிரிவு ஏற்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு உங்களின் இரண்டாவது வாழ்க்கை துணை இந்த மாதத்தில் அடையாளம் காட்டப்படுவார். இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாதமாகவே இருக்கும். வாழ்த்துக்கள்.